வாழ்க்கையில் இப்படியான பாவம் இருந்தா நானும் நீங்களும் அதற்காக வேண்டி உடனடியாக தௌபா செய்யணும். ஏண்டா இது லேசிப்பட்ட பாவம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் தன்பின் அஜ்தரு ஐயு அஜிலல்லாஹு லிசாஹிபிஹி அல் உகூபத ஃபித் துன்யா மின் கதீஅத்திர் ரஹீம். மனிதனுக்கு உலகத்தில பலாய் முசீபத்தையும் சஞ்சலத்தையும் கேவலத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு பாவம் இந்த பூமிக்கு மேலால இருந்தா உறவுகளை துண்டிச்சு வாழ்ற பாவம் என்றதை விளங்கப்படுத்தினாங்க. வாழ்க்கையில கவலை உண்டாக்கும், வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரும், எவ்வளோ சம்பாதிச்சாலும் போதும் என்ற அந்த தன்மை இல்லாம போகும். வாழ்க்கையில பலாய் முசீபத்தை கொண்டு வரக்கூடிய பாவம் என்ன பாவத்தை சொன்னாங்க? உறவுகளை துண்டிச்சு வாழ்ற பாவம். இன்னொரு ஹதீஸ்ல வருது, இப்னு ஹிப்பான்ல வருது, நீங்க எடுத்து பாருங்க. இன்னா அஜல தாஅதி சவாபன் லசிலத்துர் ரஹீம். இந்த பூமிக்கு மேலால் அல்லாஹ்விடத்தில் அவசரமாக உதவியை கொண்டு வரக்கூடிய ஒரு அமல் இருக்கும் என்றா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லசிலத்துர் ரஹீம், உறவுகளை சேர்ந்து வாழ்ற அமல் என்ற கருத்தை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு விளங்கப்படுத்தினாங்க. எங்கட வாழ்க்கையில் உள்ள அமல்கள் கபூல் செய்யப்படணுமா? உறவுகள் பேணப்படணும். குடல்வாய் ஜனங்களோட சேர்ந்து வாழணும். இனபந்துக்களை ஆதரிச்சு கொண்டு போகணும். நான் யாரோட ஊர்ல கோபம் இல்லை என்று சொன்னா அது ஒரு கேள்விக்குரிய.